ஜனவரி பதினெட்டாம் தேதியுடைய முக்கிய நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். எம்ஜி ரானடேவுடைய பிறந்த தினம், ஜீவானந்தம் நினைவு நாள், சுசீந்திரம் கோவில் நுழைவு போராட்டம் ஆகியவை இந்த ஜனவரி பதினெட்டில் வந்து நடக்கும். மகாதேவ் கோவிந்த ரானடே பதினெட்டு ஜனவரி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் வந்து பிறக்கிறாரு. நிபாத் அப்படின்ற ஊரில் வந்து பிறக்கிறாரு. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நாசிக் மாவட்டம், மும்பை. இவர் வந்து இறப்பு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து நடக்குது. பூனாவில் வந்து இறக்குறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா சமூக சீர்திருத்தவாதி, சட்ட அறிஞராக அறியப்படுவார். இவர் மகாராஷ்டிராவின் சாக்ரடீஸ் என்றும் அரசியல் முனிவர் என்றும் அழைக்கப்படுவார். இவர் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் தொழில்மயமாக்கல் மற்றும் மாநில நலத்திட்டங்களை தொடங்குவது குறித்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் வந்து வற்புறுத்தி கூறி வந்திருப்பார். இந்திய பொருளாதாரத்தின் தந்தை என்றும் இவரை வந்து அழைக்கப்படுவார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் விதவை திருமண சங்கத்தை நிறுவியவர்களில் இவரும் ஒருவராக அறியப்படுவார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுவதில் பூனா சர்வஜானிக் சபாவை வந்து தோற்றுவித்திருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டியை வந்து நிறுவியவர்களில் இவரும் ஒருவராக இருந்திருப்பார். இந்த டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி வந்து பல்வேறு கல்வி கல்லூரிகளை வந்து நிறுவும். அதில் குறிப்பிடத்தக்க ஒரு கல்லூரி தான் பெர்குஷன் கல்லூரி. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கீழமை நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருப்பார். அப்புறம் உயர் நீதிமன்ற நீதிபதியாக ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து ஆவார். மத்திய நிதிக்குழு உறுப்பினராகவும் இருப்பார். இவர் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் வரலாற்று பேராசிரியராகவும் இருந்திருப்பார். இந்து பிரகாசிகா இதழுடைய ஆசிரியராகவும் இவர் இருந்திருப்பார். இந்த இந்து பிரகாசிகா இதழ் வந்து பார்த்திங்கன்னா மராத்திய. அடுத்து பாருங்கள், சுசீந்திரம் கோவில் நுழைவு போராட்டம். இந்த சுசீந்திரம் என்ற இடத்துல வந்து இந்த கோவில் நுழைவு போராட்டம் வந்து நடக்கும். தானுமலையான் கோவில், அந்த கோவில் தான் அந்த நுழைவு போராட்டம் வந்து நடக்கும். இந்த தானுமலையான் கோவிலுடைய சிறப்பு என்னென்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று கடவுளும் சேர்ந்த அமைப்பாக இந்த தானுமலையான் என்ற பெயரில் வந்து காட்சி தருவார். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது கன்னியாகுமரி தமிழ்நாட்டோட இருக்குது. முன்னாடி வந்து திருவனந்தபுர சமஸ்தானத்தோடு சேர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல வந்து இந்த சுசீந்திரம் கோவில் நுழைவு போராட்டம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அடுத்து பாருங்கள், சுசீந்திரம் கோவில் நுழைவு போராட்டம். இந்த சுசீந்திரம் அப்படின்ற இடத்துல வந்து நடக்கும். அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தானுமலையான் கோவில், இந்த கோவில் தான் நுழைவு போராட்டம் வந்து நடக்கும். இந்த தானுமலையான் கோவிலுடைய சிறப்பு என்னென்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூன்று பேரும் சேர்ந்த உருவமைப்பாக இந்த தானுமலையான் என்ற பெயரில் வந்து காட்சி தருவார். இந்த கோவில் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது தற்போது. முன்னாடி வந்து திருவனந்தபுரம். இந்த போராட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே வந்து தொடங்கப்பட்டிருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இதுக்கு முன்னோடியாக கருதப்படும் வைக்கம் சத்தியாக்கிரகம் வந்து இதுக்கு முன்னோடியாக கருதப்படும். இந்த வைக்கம் போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு தெருக்களிலும் நுழையக்கூடாது அப்படின்றத வந்து நுழைவு போராட்டமாக வந்து நடக்கும். அந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு காலகட்டத்தில் வந்து பல்வேறு நாட்களாக வந்து நடக்கும். பெரியார் போயிருப்பார், காமராஜர் கலந்துருப்பார், காந்தி வருகை புரிஞ்சிருப்பார். இதில் திருவனந்தபுரம் சமஸ்தான மன்னர் வந்து இறந்துருப்பார். இறந்து திருவனந்தபுரம் சமஸ்தான ராணி வந்து பொறுப்பேற்றிருப்பாங்க. அப்புறம் பின்னால் வந்து பார்த்திங்கன்னா ராணி வந்து இந்த அனுமதி வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மூணு தெருக்களில் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இதை காரணம் காட்டி கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருப்பாங்க காந்திட்டையும். அதை ஒத்துக்கிட்டு ஏற்றுட்டு வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து தான் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினெட்டு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சுயமரியாதை இயக்கம் சார்பாக வந்து இந்த சுசீந்திரத்தில் வந்து பல்வேறு காலகட்டத்தில் வந்து போராட்டம் வந்து நடக்கும். அதுக்கு முன்னோடி வந்து இந்த பார்த்திங்கன்னா பதினெட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தான். சோசப் பூதலிங்கம் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாணுமலையான் கோவில் நுழைவு போராட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பார். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா தோழர் ஜீவானந்தம் வந்து கலந்துக்கிருப்பார். இந்த போராட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரியார் வந்திருப்பார். பின்னால் காந்தியும் பார்த்திங்கன்னா அந்த போராட்டத்துக்கு வந்து வந்திருப்பார். சுசீந்திரம் போராட்டத்தோடைய முக்கிய நிகழ்வாக பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட கையொப்பம் வாங்கி திவானா இருக்கக்கூடிய சிபி ராமசாமி ஐயர் என்பவர்கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு காலகட்டங்களில் நடக்கும். இதோடைய எதிர்ப்பை சமாளிக்க முடியாத திருவாங்கூர் அரசு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் ஆலய பிரவேச உரிமை சட்டம் நடைமுறைக்கு வரும். அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் உயர்நீதிமன்றம் பார்த்திங்கன்னா இதுக்கான அனுமதியும் கொடுக்கும். இந்த கோயில் நுழைவு போராட்டம் மாதிரியே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் தாழ்த்தப்பட்டோருக்கான கோயில் நுழைவு போராட்டம் வந்து நடக்கும். திருவண்ணாமலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கண்ணப்பர் தலைமையில் தாழ்த்தப்பட்ட நுழைவு போராட்டம் நடக்கும். திருச்சியில் தாயுமானவர் மலைக்கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ராமநாதன் தலைமையில் வந்து தாழ்த்தப்பட்டோருக்கான நுழைவு போராட்டம் நடக்கும். மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கி ஆ பெ விஸ்வநாதன் தலைமையில் வந்து தாழ்த்தப்பட்டோருக்கான நுழைவு போராட்டம் நடக்கும். ஈரோடு கோட்டை ஈஸ்வரன் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தோழர் ஈஸ்வரன் அவருடைய தோழர்களும் சக தோழர்களும் சேர்ந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டம் நடக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தோழர் ஈஸ்வரனுடைய பங்கு பார்த்திங்கன்னா மிக முக்கிய பங்காக கருதப்படும். ஜீவானந்தத்தோடைய நினைவு நாள் பதினெட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஜீவானந்தம் இறந்திருப்பார். எங்கன்னா சென்னையில். இருபத்தொன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பூதப்பாண்டி கன்னியாகுமரியில் வந்து பிறந்திருப்பார். இவர் இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா சொரிமுத்து, ஐயனார் சாமி பெயர்.
இவருடைய அப்பா பெயர் பட்டத்தார் பிள்ளை உமையம்மாள் என்பவருக்கு வந்து மகனாக பிறந்திருப்பார். இவர் முக்கியமாக அறியப்படுவர் என்னென்னா பொதுவுடைமை தலைவராக வந்து அறியப்படுறாரு. இவர் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்திருக்காரு. பாரதியார் பாடல்களை வந்து விடுதலை போராட்டங்களில் வந்து பல்வேறு இடங்களை வந்து பயன்படுத்தியிருக்காரு. வைக்கம் சத்திய போராட்டம் நடத்தியிருக்காரு. சுசீந்திரம் தீண்டாமை இயக்கம், சுசீந்திரம் கோவில் நுழைவு போராட்டம் வந்து நடத்துவார். அது யார் அவரோட தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா சோச பூதலிங்கம் என்பவரோட தலைமையில் வந்து இந்த சுசீந்திரம் கோவில் நுழைவு போராட்டம் வந்து நடைபெற்றிருக்கும். சுயமரியாதை இயக்கத்தில் வந்து இவர் முக்கிய பங்காற்றியிருப்பார். இவர் வந்து ஸ்கூல் படிக்கும்போதே ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது பார்த்திங்கன்னா முதல் கவிதை காந்தியையும் கதரையும் பற்றி கவிதை எழுதியிருப்பார். பத்தாம் வகுப்பு படிக்கும்போது பார்த்திங்கன்னா முதல் நாவல் சுகுணாவீரன் அல்லது சுதந்திர வீரன் என்ற நாவலை வந்து இயற்றியிருப்பார். ஞானபாஸ்கரன் என்ற நாடகத்தை வந்து இவரே எழுதி அதில் இவரே நடிச்சிருப்பார். இவர் பதினேழு வயசுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா வீட்டிலிருந்து பிரிந்து சென்று வாவேசு ஐயருடைய சேரமாதேவி குருகுலத்தில் வந்து ஆசிரியர் பணியில் வந்து இருந்திருப்பார். அங்கே உள்ள தீண்டாமையின் காரணமாக அங்கேருந்து நின்றுட்டு காரைக்குடியில் ஆசிரமம் வந்து நிறுவியிருப்பார். இந்த காரைக்குடி ஆசிரமத்தில் இருக்கும்போது கோப்பை நாயக்கன் கோவில் நுழைவு போராட்டம் நடத்தியிருப்பார். இதனால் கருத்து வேறுபாடு அடைந்து இவர் வந்து இந்த காரைக்குடி சிராவயல் அப்படின்ற இடத்துல தனியாக ஒரு ஆசிரமம் வந்து நிறுவுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் காரைக்குடி சிராவயல் அப்படின்ற இடத்துல பார்த்திங்கன்னா உண்மை விளக்க நிலையம் என்ற பெயரில் வந்து பெரியார் வழியிலான ஆசிரமம் வந்து நிறுவியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பகத் சிங் தன் தந்தைக்கு எழுதிய நூலை வந்து பார்த்திங்கன்னா தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். நான் ஏன் நாத்திகனாகினேன் அப்படின்ற நூலை. இந்த நூலை வந்து பார்த்திங்கன்னா பெரியார் வந்து வெளியிட்டிருப்பார். இவர் வந்து அதனால் பார்த்திங்கன்னா திருச்சி சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருப்பார். கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது நாற்பதில் தடைப்பட்ட காலத்தில் வந்து இவரை கைது செய்து பம்பாய் சிறையில் வந்து அடைச்சிருப்பாங்க. பெரியாரோட கருத்து வேறுபாடு காரணமாக பார்த்திங்கன்னா சுயமரியாதை சமதர்ம கட்சியை வந்து தொடங்கியிருப்பார். இதோடைய முதல் மாநாடு பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வண்ணை என்ற மறுவுடைய பெயருடைய அழைக்கப்படக்கூடிய வண்ணாரப்பேட்டை தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினரை வந்து ஆயிருப்பார். ஜனசக்தி நாளிதழை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து தொடங்கியிருப்பார். தாமரை இலக்கிய இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து தொடங்கியிருப்பார். முதல் நூல் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுரிமை கீதாஞ்சலி. அடுத்து இவருடைய மற்ற நூல்கள் ஈரோட்டு பாதை சரியா, சங்க இலக்கியத்தின் சமுதாய காட்சிகள், சமதர்ம இலக்கியங்கள், சோசலிஸ்ட தத்துவங்கள், புதுமை பெண். இவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சல் தலை வந்து மத்திய அரசு வெளியிட்டிருக்கும்.